வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. Raadhika வீட்ல நின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. Iniya பேசுனதெல்லாம், நீங்க எங்க டேடி லைஃப்ல வராத வரைக்கும் நாங்க எல்லாரும் சந்தோஷமா இருந்தாதான், உங்களாலதான் எல்லாம் போச்சு அப்படின்னு Iniya சொன்னதை நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. Gopi இனியாவை பீச்சுக்கு கூட்டிட்டு வந்திருக்காரு. ரெண்டு பேரும் கடலையே பாத்துக்கிட்டு அமைதியா நிக்கிறாங்க. Raadhika கால் பண்ண கோபியோட மொபைல் ரிங் ஆகுது. சலிச்சுக்கிட்டே மொபைல் எடுத்து பாக்குறவர் மறுபடியும் பேண்ட் பாக்கெட்லயே வச்சிடுறாரு. மறுபடியும் Raadhika ட்ரை பண்ண எடுத்து பார்த்துட்டு கட் பண்ணிட்டு வச்சிடுறாரு Gopi. இனியாமா வா தண்ணியில போய் நிக்கலாமான்னு Gopi கேட்க உம்னு சொல்றாங்க Iniya. உனக்கு கான் பிடிக்கும்ல, வாங்கிட்டு வரட்டுமா அப்படின்னு Gopi கேட்க ஓகேன்னு தலையாட்டுறாங்க Iniya. வேற ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமான்னு கேட்க Iniya எந்த பதிலும் சொல்லாம நிக்கிறாங்க. Iniya, டேடி பண்ணது தப்புதான், வீட்டுக்கு வந்து உன் அம்மாவோட சண்டை போட்டது தப்புதான், சாரி, இனிமே இப்படியெல்லாம் பிஹேவ் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு Gopi சொல்ல, எனக்கு உங்ககிட்ட நிறைய பேசணும்னு தோணுது டாடி, நான் பேசலாமான்னு Iniya கேட்க பேசு அப்படிங்கிறாரு Gopi. உனக்கு என்னெல்லாம் தோணுதோ பேசுமா கேளு அப்படின்னு Gopi சொல்ல, இப்பெல்லாம் நான் நல்லாவே இல்ல டாடி, நான் சந்தோஷமாவே இல்ல. ஒண்ணு நான் வருத்தமா இருக்கேன், இல்லைன்னா கோவமா இருக்கேன், இல்ல தனியா இருக்கேன் டாடி. இன்னைக்கு உங்க வீட்டுக்கு நான் வந்தப்போ அவங்கள நான் என்னென்னமோ பேசிட்டேன். நானும் வேணும்னு எல்லாம் பேசல டாடி, அவங்க அம்மா தான் முதல்ல ஆரம்பிச்சாங்க. ஏன் அம்மாவை பத்தி அவங்க தப்பா பேசுனாங்க, நான் அவங்களுக்கு தான் பதில் சொல்லி இருக்கணும். Raadhika ஆண்டி கிட்ட நான் கோவப்பட்டிருக்கவே கூடாது, அது தப்புதான். ஆனா இப்பெல்லாம் இது மாதிரி என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அம்மா பாவம் டாடி, அம்மா பார்த்து பார்த்து எல்லாருக்காகவும் எல்லாமும் செய்யறாங்க, எல்லார பத்தியுமே யோசிக்கிறாங்க. கடைசியில எல்லாருமே அம்மாவை தான் டாடி கஷ்டப்படுத்துறாங்க, ஹர்ட் பண்றாங்க. நான் நீங்க எல்லாருமே அதத்தான் பண்றோம் டாடி. அம்மாவோட ஹோட்டல் பிரியாணில கெட்டுப்போன மீட்டை கலந்தது தப்புதானேன்னு Iniya கேக்குறாங்க. கோபிநாத் பயங்கர அதிர்ச்சியா நிக்க, சொல்லுங்க டாடி அப்படின்னு Iniya கேட்க, Iniya அது அதுன்னு தடுமாறுறாரு Gopi. அப்படி செய்யலன்னு சொல்ல போறீங்களா? எனக்கு நல்லா தெரியும் டாடி, நீங்க தான் அதை செஞ்சிருக்கீங்க. நல்லா தானே டாடி இருந்தீங்க, எப்ப டாடி திடீர்னு மாறுனீங்க? மாறல்னா என்னன்னு எனக்கு கத்து கொடுத்தது நீங்க. கத்து கொடுத்தது மட்டும் இல்ல, அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிளா இருந்தது நீங்க தானே டாடி. நான் சின்ன பிள்ளையா இருக்கப்ப பார்த்த என்னோட டாடி எப்பவுமே ஹானஸ்டா இருப்பாரு. அந்த ஹானஸ்ட் மாரல் எல்லாம் இப்ப எங்க டாடி போச்சு? முன்னாடி எல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்க அப்பாவை பத்தி பேசும்போது நிறைய நெகட்டிவா பேசுவாங்க. அவங்கள அடிச்சாங்க, அவங்கள திட்டுனாங்க, அவங்களோட வீட்டுல சண்டை போட்டாங்க, குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்ணாங்க, வேலைக்கு போகாம வீட்லயே இருந்தாங்க, இப்படி என்னென்னமோ சொல்லுவாங்க. ஆனா அப்பெல்லாம் உங்களை பத்தி பேச எனக்கு நெகட்டிவான விஷயமே இருக்காது டாடி. ரொம்ப ப்ரௌடா உங்களை பத்தி பேசுவேன். ஆனா இப்பெல்லாம் பேசணும்னு நினைச்சாவே எக்கச்சக்கமான நெகட்டிவ் விஷயம் தான் டாடி வருது அப்படின்னு Iniya சொல்ல Gopi ரொம்பவே வருத்தப்படுறாரு. சாரி Iniya, சாரி அப்படின்னு Gopi சொல்ல, நீங்க இப்படி இருக்கிறது நல்லாவே இல்ல டாடி அப்படின்னு Iniya சொல்றாங்க. எனக்கு தெரியும், ஆனா நானா விரும்பி எதையும் பண்ணலடா. அடுத்தடுத்து என்னென்னமோ பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் டேடியை குழப்பிக்கிட்டே இருந்தது. அதுவும் தாத்தா இறந்தப்போ என்னென்னலாம் நடந்துச்சுன்னு உனக்கு தெரியும்ல, அதெல்லாம் பார்த்து ரொம்ப அப்செட் ஆயிட்டேன்டா. நான் என்ன பண்றேன் ஏது பண்றேன்னு தெரியாத அளவுக்கு, எனக்கே தெரியாத அளவுக்கு என்ன நான் மறந்துட்டேன்டா, அப்செட் ஆயிட்டேன்டான்னு Gopi சொல்ல, அப்செட் ஆகுறதெல்லாம் ஓகே டாடி, ஆனா அப்செட் ஆனா எங்க மேல இருக்க பாசமெல்லாம் போயிடுமான்னு Iniya கேக்குறாங்க.
ஏய் நோ, உன்மேல இருக்க பாசம் எனக்கு என்னைக்குமே போகாதுடா. உன் மேல, எழில் மேல, செழியன் மேல கொஞ்சம் கூட பாசம் குறையாதுடா. நீங்க மட்டும்தான் எப்பவும் என் மனசுல இருக்கீங்க. கொஞ்ச நாளா செழியனுக்கு ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு. அந்த ப்ராப்ளமை எப்படி சால்வ் பண்ணலான்னு தான் நானும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். உன்னோட டான்ஸ் காம்படிஷன்ல சப்போர்ட் பண்ணேன்ல, எழிலுக்கு என்ன பார்த்தாலே பிடிக்காது, இருந்தாலும் அவனுக்கு இந்த நான் தானே இந்த பட வாய்ப்பை வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு Gopi சொல்ல, சான்ஸ் வாங்கி கொடுத்ததோடு நீங்க நிக்கலையே டாடி. அண்ணன் பட பூஜைக்கு அம்மாவை வரக்கூடாதுன்னு சொன்னது நீங்க தானே. அண்ணனுக்கு அம்மாவை எவ்வளவு பிடிக்கும்னு உங்களுக்கே தெரியும்ல டாடி. அம்மா வரலன்னா அண்ணன் எவ்வளவு வருத்தப்படும்னு உங்களுக்கு தெரியும். அண்ணன் படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டது அம்மா தான். அண்ணனோட பட பூஜைக்கு வர முடியலன்னா அம்மா எவ்வளவு உடைச்சு போயிருவாங்கன்னு உங்களுக்கே தெரியும்ல. அப்புறமும் ஏன் டாடி அதை பண்ணீங்க? அம்மாவை ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக அண்ணனை யூஸ் பண்ணிக்கிட்டீங்களா? அப்படின்னா அது பாசம் இல்லதானே டாடி அப்படின்னு அழுகையும் கோபமுமா கேட்டுட்டு இருக்காங்க Iniya. அண்ணனோட முகம் படபூஜை அன்னைக்கு எப்படி இருந்ததுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அண்ணன் அம்மாவோட பேர்ல படம் பண்ணணும்னு அதை அனௌன்ஸ் பண்ணும்போது அவங்க அங்க இருக்கணும்னு அண்ணன் எவ்வளவு ஆசைப்பட்டிருக்கோம். அம்மா அங்க இருந்திருந்தா எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாங்க அப்படின்னு Iniya கேட்க, புரியுது. ஆனா நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு என் சிச்சுவேஷன் அப்படி இருக்கு. நான் என்ன பண்றதுன்னு Gopi கேக்குறாரு. டாடி மேல ஏமா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு நான் அம்மா கிட்ட எவ்வளவு சண்டை போட்டேன்னு தெரியுமா? அதனாலதான் எல்லா பிரச்சனைக்கும் நான் அம்மாவை திட்டுனேன். ஆனா அம்மா இடத்துல இருந்து யோசிச்சு பார்த்தா அதெல்லாம் கரெக்ட் தானே டாடி? நீங்க இதுவரையில அம்மாவுக்கு அகெயின்ஸ்டா என்னென்னமோ பண்ணிருக்கீங்க. அம்மா பொறுமையா தானே இருந்தாங்க. ஆனாலும் விடாம நீங்க தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தா அது தப்பு தானே டாடி? அம்மாவுக்கும் லைஃப் இருக்குல்ல டாடி, அவங்களுக்கு பிடிச்சது அவங்க செய்யணும் இல்ல? அதையெல்லாம் அவங்க உங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காம பண்ணும்போது நீங்களும் ஒதுங்கி போயிருக்கணும் இல்ல டாடி அப்படின்னு ஒவ்வொரு கேள்வியும் நாக்க புடுங்கிக்கிற மாதிரி கேக்குறாங்க Iniya. அது இல்லடா, தாத்தா இறந்த போது எந்த சடங்கும் நான் செய்யக்கூடாதுன்னு Gopi சொல்லிட்டு இருக்கும் போதே அப்படி அம்மாவா டாடி சொன்னாங்க? நீங்க எந்த சடங்கும் செய்யக்கூடாதுன்னு நினைச்சது தாத்தா, தாத்தாவோட ஆசையை நிறைவேத்தினது பாட்டி. ஆனா நீங்க அம்மா மேல கோவத்தை காட்டுறீங்க. ஏன் டாடி? தாத்தா இல்ல, அவர் மேல கோவப்பட முடியாது. பாட்டி மேல உங்களுக்கு கோவமே வராது. அதனால உங்க கோவத்தை தீர்த்துக்க அம்மா தான் கிடைச்சாங்களா டாடி? அம்மாவை பழி வாங்குறதா நினைச்சு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதனால அஃபெக்ட் ஆகுறது எங்க அம்மா மட்டும் இல்ல, உங்க அம்மாவும் தான், எங்க அம்மா கூட இருக்க நாங்களும் தான். அது ஏன் டாடி உங்களுக்கு புரியல? பாட்டியவே எடுத்துக்கோங்க. பாட்டி உங்க மேல கோவமா இருந்தாங்க. ஆனா அந்த கோவம் எங்க இருந்து டாடி ஆரம்பிச்சது? அவங்க செய்யாத ஒரு தப்ப செஞ்சதா சொல்லி Raadhika ஆண்டியோட அம்மா அவங்கள ஜெயிலுக்கு அனுப்பின போது அம்மா தான் என்னென்னமோ பண்ணி உண்மையை கண்டுபிடிச்சு பாட்டியை வெளியே கொண்டு வந்தாங்க. ஆனா நீங்க அப்படி எதுவுமே பண்ணலையே டாடி அப்படின்னு நாக்க புடுங்கிக்கிற மாதிரி கேக்குறாங்க Iniya. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நான் ட்ரை பண்ணேன். Raadhika வோடையும் அவங்க அம்மாவோடையும் நான் சண்டை போட்டேன் அப்படின்னு Gopi சொல்ல, டாடி நீங்க நினைச்சிருந்தா அவங்கள போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ண விடாம நிறுத்திருக்க முடியும் தானே, அதை ஏன் நீங்க பண்ணலன்னு Iniya கேட்க, ஐயோ Iniya, இனியாமா அந்த டைம்ல எல்லாம் என் கையை மீறி போயிடுச்சுமா அப்படின்னு Gopi சொல்ல, எல்லா தடவையுமே இப்படிதான் டாடி நடக்குது. எதுன்னு இல்ல, நிறைய பிரச்சனை வந்துருச்சு. நீங்க வீட்டை விட்டு போனதும் எல்லாத்தையும் அம்மா தான் சமாளிக்கிறாங்க. அந்த பிரச்சனையும் சமாளிச்சுக்கிட்டு எங்களையும் பாத்துக்கிட்டு நீங்க குடுக்கற பிரச்சனையும் அம்மா சமாளிக்கணும்னா எப்படி டாடி?
அம்மாவும் பாவம் தானே, என்னடா இவ அம்மாவுக்காக இப்படி பேசுறாளேன்னு மட்டும் நினைக்காதீங்க அப்படின்னு Iniya சொல்ல, ஏமா இல்லடா நான் அப்படியெல்லாம் யோசிக்கலங்கிறாரு Gopi. நீங்களும் அம்மாவும் டிவோர்ஸ் பண்ணதுல இருந்து வீட்டுல நிறைய விஷயம் நடந்துருச்சு. நானும் அண்ணனுங்களும் நிறைய ஃபேஸ் பண்ணிட்டோம் டாடி. பக்கத்து வீட்டுக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ், சொந்தக்காரவங்க, தெரிஞ்சவங்க எல்லாரும் எங்களை என்னென்ன பேசுவாங்க தெரியுமா? அத பத்தியெல்லாம் அவங்க ஏதாவது கேட்டா என்னால என்ன பதில் சொல்றதுன்னு கூட தெரியாது. அம்மா கிட்ட சொல்லணுமா, அப்பா கிட்ட சொல்லணுமா, அம்மா கிட்ட சொன்னா அப்பா என்ன நினைப்பாங்க, அப்பா கிட்ட சொன்னா அம்மா என்ன நினைப்பாங்கன்னு எதுவுமே எனக்கு புரியாது. ரொம்ப குழம்பி போய் நின்றுருக்கோம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, எல்லாரும் சந்தோஷமா இருந்த வீட்டை விட்டுட்டு முதல்ல நீங்க தான் கிளம்பி போனீங்க. அப்ப தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. பாட்டி ரொம்ப நாளா சிரிக்கவே இல்ல. அப்புறம் தாத்தா இறந்து போயிட்டாரு. எழிலண்ணா, அமிர்தாக்கா, நிலா பாப்பான்னு எல்லாரும் வீட்டை விட்டு போனாங்க. அத்தனை பேர் இருந்த அந்த வீட்டுல இப்ப நாங்க 5 பேர் தான் இருக்கோம். எங்களுக்குள்ள நாங்க பெருசா எதுவும் பேசிக்கிறது கூட இல்ல. ஆளுக்கு ஒரு பக்கம் உட்கார்ந்துகிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். இப்பெல்லாம் நாங்க ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்து காஃபி கூட குடிக்கிறது இல்ல. ஆசையெல்லாம் இருக்கு டாடி, ஆனா நேரம் மட்டும் இல்ல. வீட்டுல ஏதாவது ஒண்ணு நடந்துகிட்டே இருக்கு. முதல்ல ஒரு ப்ராப்ளம் வரும், அப்புறம் அதை விட பெருசா ஒண்ணு வரும், அப்புறம் அதை விட பெருசா இன்னொன்னு வரும். இப்படி மாறி மாறி வந்துகிட்டே இருக்கு. அதை சமாளிக்கிறதுக்குள்ள எங்களுக்கு எல்லாருக்கும் நேரம் போயிடுது டாடி. நீ சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு சொல்லுவீங்க இல்ல டாடி, சின்ன பொண்ணு இவ்வளவு யோசிக்கிற அளவுக்கு தான் நம்ம வீட்டோட சுச்சுவேஷன் இருக்கு. இதெல்லாம் அம்மா கிட்ட பேசலான்னா அம்மாவுக்கு டைம் இல்ல. அம்மா வீட்டை பாத்துக்கணும், அதுக்கு பணம் வேணும். அம்மா அதுக்காக ஓடிக்கிட்டே இருக்காங்க. சரி உங்களை பார்த்து பேசலான்னா நம்மளாலதான் உடனே மீட் பண்ண முடியாதே. நம்ம வீட்டுல இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, உங்க வீட்டுல இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, எல்லாத்தையும் யோசிச்சு யோசிச்சு கஷ்டப்பட்டு அப்புறமா தான் மீட் பண்ற மாதிரி இருக்கு. எனக்கு டான்ஸ் மாஸ்டர் வைக்கணும், அப்பதான் காம்படிஷன்ல ஜெயிக்க முடியும்னு ஒரு சுச்சுவேஷன் வந்தது டாடி. அப்ப அம்மா கிட்ட கேட்டா அம்மாவால பணத்தை அரேஞ்ச் பண்ண முடியல. அவங்க நிலைமை எனக்கு புரியுது டாடி. நீங்களும் அம்மாவும் சேர்ந்து இருந்தா நான் உங்க 2 பேர்கிட்டயும் டிஸ்கஸ் பண்ணிருப்பேன். அது இல்லங்கிறதுனால தானே நான் உங்ககிட்ட தனியா பேசினேன். நீங்க அம்மா கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க. கடைசியில ப்ரோக்ராம் அன்னைக்கு நான் எக்ஸைட் ஆகி உங்ககிட்ட ஓடி வந்துட்டேன். அம்மா ஹர்ட் ஆயிட்டாங்க. கடைசியில எல்லாரும் சேர்ந்து என்ன செல்ஃபிஷ்னு சொல்றாங்க. அப்பா கிட்ட ஒண்ணு கிடைக்கலன்னா அம்மா கிட்ட போறேன், அம்மா கிட்ட ஒண்ணு கிடைக்கலன்னா அப்பா கிட்ட போறேன் அப்படின்னு எல்லாரும் என்ன சொல்றாங்க டாடி. எல்லா பசங்களும் அதை தானே டாடி பண்றாங்க. நீங்க 2 பேரும் தனித்தனியா இருக்கிறதுனால தானே நான் பண்ற எல்லா விஷயமே பெருசா தெரியுது. நான் செல்ஃபிஷா தெரியறேன். என்னால முடியல டாடி, சுத்தமா முடியல அப்படின்னு Iniya சொல்லிக்கிட்டே இருக்க, Iniya நான் அப்படின்னு ஏதோ Gopi சொல்ல வர்றாரு. டாடி எனக்கு அம்மாவும் வேணும், நீங்களும் வேணும். எனக்கு என்ன நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் நீங்க என் கூடவே இருக்கணும். அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்தது கரெக்ட்னு தான் எனக்கு தோணுது. ஆனா அதே நேரம் நீங்க ஜெயிலுக்கு போக வேணாம்னு எனக்கு தோணுது. நான் எவ்வளவு யோசிக்கிறேன் டாடி. அதே மாதிரி தானே அண்ணனுங்களும் யோசிச்சிருப்பாங்க. ஆனா நீங்க ஏன் டாடி எதையுமே யோசிக்கவே இல்ல? பசங்க தான் எனக்கு முக்கியம் முக்கியம்னு சொல்லிட்டு அவங்கள ஹர்ட் பண்ணிட்டே இருக்கீங்களே டாடி. நான் இன்னைக்கு Raadhika ஆண்டி கிட்ட சொன்னேன், அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே தப்பா போச்சுன்னு. அது உண்மைதானே டாடி? நீங்க அவங்கள கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம், நீங்க நம்ம வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் நான் எத்தனை நைட் அழுதுருப்பேன் தெரியுமா? எத்தனை நாள் தூங்காம இருந்திருப்பேன் தெரியுமா? நானும் எழிலண்ணனும் நானும் செழியண்ணனும் எத்தனை நாள் வருத்தப்பட்டு பேசியிருப்போம் தெரியுமா?
அதெல்லாம் உங்களுக்கு தெரியவே தெரியாது டாடி. உங்களுக்கு எங்க மேல பாசம் இருக்குன்னு தெரியும் டாடி, வேற எதுவும் தெரியாது அப்படின்னு Iniya சொல்ல, டேய் என்ன Iniya அப்படின்னு வருத்தமா கேக்குறாரு Gopi. உங்களுக்கு பிடிக்காத வாழ்க்கையில வருத்தப்பட்டு கட்டாயமா வாழ்ந்துகிட்டு இருந்தீங்க, அதுல இருந்து வேற சான்ஸ் கிடைச்சதும் வந்துட்டேன்னு தானே எப்பவும் சொல்லுவீங்க. நீங்க வீட்டுல இருந்தவரையிலும் நீங்க பிடிக்காத லைஃப் வாழ்றீங்கன்னு எங்களுக்கு தோணுனதே இல்ல. நீங்க நல்லா தானே டாடி இருந்தீங்க, ஜாலியா தானே இருந்தீங்க. இப்பதான் ஏதோ பிடிக்காத லைஃப வாழ்ற மாதிரி இருக்கீங்க டாடி. அத கூட விடுங்க, நீங்க பிடிச்ச லைஃப தேடி போகும்போது எங்களுக்கெல்லாம் அதுல பார்ட்டே இல்லாத மாதிரி எங்கேயோ நீங்க போயிட்டீங்க டாடி அப்படின்னு Iniya சொல்ல, அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா அப்படின்னு Gopi அழ ஆரம்பிச்சிடுறாரு. Iniya தேம்பி தேம்பி அழறாங்க. டேய் இனியாமா அப்படின்னு தோல்ல கைய வைக்க போங்க டாடின்னு தட்டி விட்டுறாங்க Iniya. நான் நல்லாவே இல்ல டாடி, செழியன் அண்ணே நல்லாவே இல்ல, எழில் அண்ணே நல்லா இல்ல, பாட்டி நல்லா இல்ல, யாருமே நல்லா இல்ல. எல்லாத்துக்கும் காரணம் நீங்க. நீங்க வீட்டை விட்டு போனதோட எங்க சந்தோஷமும் போயிருச்சு டாடி. எல்லாரோட சந்தோஷத்தையும் எடுத்துக்கிட்டு போயிட்டீங்க, நம்ம வீட்டோட சந்தோஷத்தையும் மொத்தமா எடுத்துக்கிட்டு போயிட்டீங்க அப்படின்னு கதறி அழறாங்க Iniya. இனியாமா அப்படின்னு Gopi பக்கத்துல வர, போங்க டாடி, நீங்க போங்க, அம்மா கூட போய் சண்டை போடுங்க, ரோட்ல வச்சு கேவலமா பேசுங்க, அம்மா மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷன் போகட்டும், அதுவும் டிவில பேப்பர்ல எல்லாத்துலயும் வரட்டும், நாங்க இன்னமும் போய் அசிங்கப்படுறோம். ஏன்னா உங்களுக்கு நீங்க தானே முக்கியம், நீங்க சந்தோஷமா இருங்க, நாங்க என்ன ஆனாலும் எங்களை பத்தி கவலைப்படாதீங்க, உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீங்க வாழுங்க டாடி, போங்க டாடி, சந்தோஷமா இருங்க, எங்களை பத்தி கவலைப்படாதீங்க, போங்க டாடி அப்படின்னு சொல்லி மண்டி போட்டு அப்படியே அழ அழுன்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க Iniya. இத்தனை நாள் பார்த்த இனியாவா இந்த பொண்ணு அப்படின்ற அளவுக்கு பேசிடுறாங்க. Gopi யும் மெதுவா மண்டி போட்டு இனியாமா இனியாமா அப்படின்னு தோல்ல கைய வச்சு கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. இனியாவோட மொபைல் ரிங் ஆகுது. பாக்யா தான் கூப்பிடுறாங்க. இனியாமா போனை கூடன்னு வாங்குற Gopi காதுல வைக்கிறாரு. ஹலோ இனியான்னு பாக்யா சொல்ல, ஹலோ அவ என் கூட தான் இருக்கா, நாங்க ரெண்டு பேரும் பீச்ல இருக்கோம் அப்படின்னு Gopi சொல்ல, Iniya அப்படிங்கிறாங்க பாக்யா. இல்ல பீச்ல விளையாடிக்கிட்டு இருக்கா Iniya, அவ போன் என்கிட்ட இருந்துச்சா அதான் நான் எடுத்து பேசினேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க இருந்து கிளம்பிடுவோம், அவ இங்க பத்திரமா தான் இருக்கா, don't worry அப்படின்னு ரொம்பவே இதமா சொல்றாரு Gopi. சரின்னு போனை வச்சிடுறாங்க பாக்யா. Gopi க்கு என்ன பேசுறதுன்னே தெரியல, தவிப்பா குழந்தைய பாத்துக்கிட்டு இருக்கிறாரு. பாக்யா போன் பேசி முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்தோடனே, ஆன்ட்டி Iniya எங்க இருக்காளான்னு ஜெனி கேக்குறாங்க. ரெண்டு பேரும் பீச்ல இருக்காங்களா அப்படின்னு பாக்யா சொல்ல, Gopi வீட்டுக்கு போனதும் பாக்யா போட்டு கொடுத்திருப்பா, கூட வேற அந்த கமலாவும் சேர்ந்துகிட்டு கண்டதையும் சொல்லி இருப்பா. அதை கேட்டுட்டு Gopi இங்க வந்து இனியாவை திட்டுவான்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா Gopi எப்படி இனியாவை திட்டுவான், அவனுக்குதான் இனியானா தனி பாசமாச்சே அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இனியாவுக்கு மட்டும் என்னவா, அங்கிள் நாதே ஸ்பெஷல் தானே அப்படின்னு ஜெனி சொல்றாங்க. அது என்னமோ தெரியல, பொம்பளை பிள்ளைங்களே இப்படிதான் இருக்காங்க அப்படின்னு செல்வியும் சொல்றாங்க. நீ பாத்திருக்கணுமே செல்வி, இன்னும் கூட புரிஞ்சுக்காம ஏன் அப்பா மேல கேஸ் கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு Iniya இன்னைக்கு கூட கேட்டுட்டு இருக்கா. அப்பாவுக்குன்னு தனியா ஹார்ட் வச்சிருப்பாங்க போல இந்த பொம்பளை பிள்ளைங்க. அப்பா வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் பிரச்சனை இல்ல, பெரிய பெரிய தப்பு பண்ணாலும் பிரச்சனை இல்ல, அவங்கள மட்டும் மன்னிச்சிடுறாங்க. நாம ஏதாவது சின்னதா தப்பு பண்ணிட்டு அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, நம்ம கதை முடிஞ்சே போச்சு அப்படின்னு பாக்யா சொல்ல, இனியாவுக்கு Gopi ன்னா உயிர் தான்.
நான் மறுக்கல, ஆனா அவ Gopi கூட போகல இல்ல, உன் கூட தானே இருக்கானே ஈஸ்வரி கேக்குறாங்க. ஒரு தடவை போனாலே உங்க பேத்தி அத்தன்னு பாக்யா சொல்ல, திரும்ப வந்துட்டால வந்து உன் கூட தானே நிக்கிறா, இப்ப கூட வெளியே போலாமான்னு Gopi கூப்பிட்டதுக்கு உன் முகத்தை தானே திரும்பி பார்த்தா, அதெல்லாம் உனக்கு பெருசா தெரியாதுல்ல? ஆமா பாக்யா, Gopi விஷயத்துல நீ என்ன முடிவு பண்ணிருக்க அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நீங்க என்ன கேக்குறீங்கன்னு எனக்கு புரியல அத்த அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. இப்ப இருக்க கோவத்துல நீ Gopi மேல புகார் கொடுத்துட்ட, பின்னாடி அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையா நிக்க போகுது, அதையே உனக்கு புரிய மாட்டேங்குது, பேசாம அவன் மேல கொடுத்த புகாரை வாபஸ் வாங்கிடு பாக்யா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இல்ல அத்த என்னால முடியாது அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. ஏன் முடியாது அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அத பத்தி பேசாதீங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, ஏன் பேசக்கூடாது அப்படின்னு ஈஸ்வரி கேட்க அந்த இடத்த விட்டு போறாங்க பாக்யா. பாக்யா, நீ யார பத்தியும் யோசிக்க வேண்டாம், இனியாவை பத்தி யோசி. Gopi மேல புகார் கொடுத்ததுக்கே அவ வருத்தப்படுறா, இன்னும் அவன் ஜெயிலுக்கு போயிட்டா அவ்வளவுதான், அவளால தாங்கவே முடியாது அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இனியாவை நான் பாத்துக்கிறேன், அவளுக்கு நான் புரிய வைக்கிறேன் அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. எல்லாருக்கும் நீ புரிய வைப்ப, ஆனா நீ புரிஞ்சுக்கவே மாட்ட அப்படித்தானே ஈஸ்வரி கொஞ்சம் கோவமாவே கேக்குறாங்க. அத்தை, நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண விஷயம் கிடையாது. இப்ப நான் கம்ப்ளைண்ட்ட வாபஸ் வாங்கினேன்னா அது நானே என் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிறதுக்கு சமம், தப்பு ஏன் மேலன்னு ஒத்துக்கிறதுக்கு சமம். அதை விடுங்க, இனியாவுக்காக யோசிக்கிறேன்னு சொல்றீங்கல்ல, இனியாவுக்காக உங்க பையன் யோசிச்சாரா? அவரு பண்ணின வேலையால என்னென்ன விபரீதம் நடந்திருக்குன்னு யோசிச்சாரா அப்படின்னு பாக்யா கேக்குறாங்க. இன்னமும் Gopi யும் இனியாவும் பீச்ல தான் உட்கார்ந்துருக்காங்க. Gopi க்கு இனியாவோட முகத்தை பார்க்கவே முடியல. ரொம்ப தயக்கத்தோட இனியாவோட முகத்தை பாக்குறாரு. என்ன முடிவெடுக்க போறாங்க, என்ன நடக்க போகுதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.